அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய பின் குறைஷிகளின் நிலை எவ்வாறு இருந்தது, அதுபோல முஸ்லிம்களுடைய நிலையும் இஸ்லாத்தின் வேகமும் எப்படி இருந்தது அப்படிங்கிற செய்திகளை கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக அபூஜஹல் செய்த சூழ்ச்சி, அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சமரசமாவதற்காக குறைஷிகள் செய்த முயற்சிகள் போன்ற தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். குறைஷிகள் அழைத்ததன் பேரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்தை எந்தவித தயக்கமும் இல்லாமல் சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க அப்படிங்கிறத கடந்த வாரம் நம்ம பார்த்தோம். அந்த கூட்டத்தில் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேறிய பிறகு அபூஜஹல் அகந்தையோடு சொல்கிறான், குறைஷி கூட்டமே, நம் மார்க்கத்தை இகழ்வது, நம் முன்னோர்களை ஏசுவது, நம் அறிஞர்களை முட்டாளாக்குவது, நம் சிலைகளை திட்டுவது, இவற்றை தவிர வேறு எதனையும் செய்ய மாட்டேன்னு முகமது சொல்லிட்டாரு. அதனால அவர் தொழுகையில சஜிதா செய்யும் பொழுது மிக பெரிய ஒரு கல்லால் அவருடைய தலையை நசுக்குவேன் என்று நான் அல்லாஹ்விடம் உடன்படிக்கை செய்கிறேன். அவ்வாறு நான் செய்த பின் நீங்க என்ன அவருடைய குடும்பத்தாரிடம் ஒப்படைச்சாலும் சரி, அல்லது அவர்களிடமிருந்து என்னை நீங்கள் காப்பாற்றினாலும் சரி, அப்துல் மனாஃபினுடைய குடும்பத்தினர் தாங்கள் விரும்பியதை செய்து கொள்ளட்டும் அப்படின்னு அபூஜஹல் சொன்ன உடனே அந்த கூட்டத்தினர், எந்த சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் உங்களை கைவிட மாட்டோம், நீ விரும்பியதை செய்து கொள் அப்படின்னு அந்த குறைஷிகள் சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் அபூஜஹல் தான் கூறியது போல ஒரு கல்லுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகைக்காக அவன் எதிர்பார்த்து காத்திருக்கிறான். வழக்கம் போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் வந்து தொழ ஆரம்பிக்கிறாங்க. குறைஷிகள் அபூஜஹல் சேர்ந்த வேடிக்கை பார்க்கறதுக்காக அந்த சபையில் வந்து உட்கார்ந்துடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்யும் போது அபூஜஹல் அந்த பெரிய கல்லை தூக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி போகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் வந்த உடனே திடீரென்று அவனுக்கு ஒரு வித பயம் ஏற்பட்டு திரும்பி விடுகிறான். அவனுடைய இரண்டு கைகளும் கல்லின் மீது இறுக்கமாக ஒட்டி கொண்டன. ரொம்ப சிரமப்பட்டு அந்த கல்லை தன் கையிலிருந்து பிரித்து வீசிடுறான்.
அதை பார்த்த குறைஷிகள் ஒரே குரல்ல, அபுல் ஹக்கமே உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்ட உடனே அபுஜஹல் சொல்றான், நான் அவர்கிட்ட போன உடனே ஒரு மிகப்பெரிய ஆண் வாலிப ஒட்டகம் எனக்கு தென்பட்டுச்சு. அதனுடைய தலையை போல அதனுடைய கோர பற்களை போல வேற எந்த ஒட்டகத்தை நான் இதுவரை பார்க்கல. அது என்ன கடிக்க வந்த உடனே அதை பார்த்த பயத்தில் நான் திரும்பிட்டேன் அப்படின்னு ஒருவித நடுக்கத்தோட சொல்றான். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள்ட்ட சொல்றாங்க, அப்படி தோற்றம் அளித்தவர் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அவன் மட்டும் என்னை நெருங்கி இருந்தால் அவர் அவனை அழித்திருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. இதுவரையிலும் குறைஷி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல்ல உலக ஆசையை காட்டினாங்க, அது எடுபடலை. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எச்சரிக்கை செய்தாங்க, அச்சுறுத்தினாங்க. இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மசியாததுனால இப்போ குறைஷிகள் மாற்று வழியை தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அவர்களால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசத்தியத்தில் இருக்கிறார் அப்படின்னு உறுதியாகவும் சொல்ல முடியல. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கம் உண்மையானதா அல்லது பொய்யானதா இந்த சந்தேகத்திலே இருந்தாங்க. இப்போ அடுத்த கட்ட முயற்சியாக மார்க்க விஷயங்கள்ல கொஞ்சம் இவங்க விட்டு தரணும், அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், இந்த மாதிரி அவரிடம் பேரம் பேசி பார்க்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பு பணி உண்மையாக இருந்தால் தாங்களும் அந்த உண்மையை அடைந்த பாக்கியத்தை பெறலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவை தவாஃப் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அவங்க கோத்திரத்தில் மிகவும் மதிப்பு மிக்கவராக இருக்கக்கூடிய Aswad ibn al Muttalib, Walid ibn Mughira, Umayya ibn Khalaf, Aas ibn Wail இவங்க எல்லாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறாங்க. அப்புறம் சொல்றாங்க, முஹம்மதே இங்க வாங்க, நீங்கள் வணங்குவதை நாங்களும் வணங்குறோம், அந்த மாதிரி நாங்கள் வணங்குவதை நீங்களும் வணங்குங்க, நாம் அனைவரும் இந்த விஷயத்துல கூட்டாக இருப்போம். ஒரு சமயம் நீங்கள் வணங்குவது நாங்கள் வணங்குவதை விட நன்மையாக இருந்தால் எங்களுக்கும் அந்த நன்மையில ஒரு பங்கு கிடைச்சிடும். அந்த மாதிரி நாங்கள் வணங்குவது நீங்கள் வணங்குவதை விட நன்மையாக இருந்தால் அதன் நன்மையில உங்களுக்கும் ஒரு பங்கு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்பதான் அல்லாஹ் தஆலா இவர்களின் இந்த கூற்றுக்கு மறுப்பாக 109வது அத்தியாயம் சூரா அல் காஃபிரூன் இதை முழுமையாக இறக்கி வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பதில் கூற வைத்தார்.
நபியே நீர் கூறுவீராக, நிராகரிப்போரே, நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்க மாட்டேன், அதுபோல் நான் வணங்குகிறவரை நீங்கள் வணங்குகின்றவர்களாக இல்லை, நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்குபவனாகவும் இல்லை, மேலும் நான் வணங்குபவனை நீங்கள் வணங்குபவர்களும் இல்லை. உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம். இப்போ இப்னு அப்பாஸ் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ்ல, நீங்க எங்கள் கடவுள்களை தொட்டால் போதும், நாங்கள் உங்கள் கடவுள்களை முழுமையாக வணங்குகிறோம் அப்படின்னு அந்த குறைஷிகள் கூறிய போது அல் காஃபிரூன் சூரா இறங்கியதாக அவங்க அறிவிக்கிறாங்க. அதுபோல் மற்றொரு ஹதீஸ்ல, எங்கள் கடவுளை நீங்க ஒரு ஆண்டு வணங்குங்கள், உங்கள் கடவுளை நாங்க ஒரு ஆண்டு வணங்குறோம் அப்படின்னு அந்த குறைஷிகள் சொன்னபோது அல்லாஹ், நபியை நீங்கள் கூறுங்கள், மூடர்களே, அல்லாஹ் அல்லாதவற்றையா வணங்கும்படி என்னை நீங்கள் ஏவுகிறீர்கள் அப்படிங்கிற 39வது அத்தியாயம் சூரா அல் ஜுமர் 64வது வசனத்தை இறக்கி வச்சு நபிக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். இதன் பிறகும் குறைஷிகள் நிராசையாகிவிடலை, மாறாக இன்னும் சற்று இறங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட குர்ஆனின் போதனையில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அடுத்த கோரிக்கையை வைக்கிறாங்க. இதற்கு அல்லாஹ் சொல்றான், இவர்களுக்கு நம் தெளிவான வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் மறுமையில் நம்மை சந்திப்பதை நம்பாத இவர்கள் உங்களை நோக்கி இது அல்லாத வேறொரு குர்ஆனை நீங்கள் கொண்டு வாருங்கள், அல்லது எங்கள் இஷ்டப்படி இதனை மாற்றிவிடுங்கள் என்று கூறுகின்றனர். இந்த கூற்றுக்கு என்ன பதில் சொல்ல வேண்டுமோ அதையும் அல்லாஹ் தொடர்ந்து சொல்றான். அதற்கு அவர்களை நோக்கி, உங்கள் விருப்பத்திற்காக நானே என் இஷ்டப்படி இதனை மாற்றிவிட எனக்கு எந்தவித சக்தியும் இல்லை. வஹி மூலம் எனக்கு அறிவிக்கப்படுபவற்றை தவிர வேறொன்றையும் நான் பின்பற்றுவது இல்லை. என் இறைவனுக்கு நான் மாறு செய்தால் மகத்தான நாளுடைய வேதனைக்கு ஆளாக வேண்டியது ஏற்படும் என்று நிச்சயமாக நான் பயப்படுகிறேன் என்று நபியே நீங்கள் கூறுங்கள் என்று அல்லாஹ் 10வது அத்தியாயம் சூரா யூனுஸ் 15வது வசனத்தில் சொல்றான். அதோடு இவ்வாறு செய்வது எவ்வளவு ஆபத்தானது என்றும் அல்லாஹ் மிக தெளிவாக எச்சரிக்கிறான். நபியே, நாம் உங்களுக்கு வஹி மூலம் அறிவித்ததை நீங்கள் விட்டுவிட்டு அது அல்லாததை நம்மீது நீங்கள் பொய்யாக கற்பனை செய்து கூறும்படி உங்களை அவர்கள் திருப்பிவிடவே இருந்தார்கள். அவ்வாறு நீங்கள் செய்திருந்தால் உங்களை அவர்கள் தங்கள் நண்பராகவும் எடுத்துக்கொண்டிருப்பார்கள். உங்களை நாம் உறுதியாக்கி வைக்காவிட்டால் நீங்கள் ஒரு சிறிதேனும் அவர்கள் பக்கம் சாய்ந்துவிடக்கூடும். அவ்வாறு நீங்கள் சாய்ந்திருந்தால் அந்நேரத்தில் நீங்கள் உயிரோடு இருக்கும் போதும் நீங்கள் மரணித்த பின்னரும் இரு மடங்கு வேதனையை சுவைக்கும்படி நாம் செய்திருப்போம். அதன் பின்னர் நமக்கு எதிராக உங்களுக்கு உதவி செய்பவர்கள் ஒருவரையும் நீங்கள் காண மாட்டீர்கள் அப்படின்னு அல்லாஹ் 17வது அத்தியாயத்தில் சூரா பனி இஸ்ராயில் 73 இருந்து 75ஆம் வசனம் வரை இறக்கி எச்சரிக்கின்றான். இவ்வாறாக எல்லா பேச்சுவார்த்தைகளிலும் பேரங்களிலும் குறைஷிகள் தோல்வி அடைந்து என்ன செய்வது அப்படின்னு புரியாம திகைச்சிருந்த அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா எதிர்ப்புகளுக்கும் சவால்களுக்கும் அசைஞ்சு கொடுக்காம உறுதியாக இருந்தாங்க. அனைத்து ஆசபாசங்களையும் விட்டு விலகி உண்மை, ஒழுக்கம், பேணுதல், சிறந்த பண்புகள் போன்றவை அவங்கள்ட்ட இருந்ததுனால மட்டும்தான் அவங்களால எல்லா நிலையிலும் தடுமாற்றம் இல்லாமல் இருக்க முடிந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நிலையை பார்த்த பிறகுதான் அந்த இணை வைப்பவர்களுக்கு முகமது உண்மையிலேயே தூதராகத்தான் இருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் வலுக்க ஆரம்பிக்குது. அதனால இப்போ என்ன செய்யறாங்கன்னா, யூதர்களுடன் தொடர்பு கொண்டு முகமதை பற்றி நாம் உறுதியாக தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு முடிவு செய்யறாங்க. இப்போ அந்த குறைஷிகள் நழர் இப்னு ஹாரிஸ் என்பவருடைய தலைமையில ஒரு குழுவை மதினாவில் உள்ள யூதர்கள்ட்ட அனுப்பி வைக்க முடிவு செய்யறாங்க. இப்போ இந்த நழர் இப்னு ஹாரிஸ் மதினா போய் அங்குள்ள யூத அறிஞர்களை சந்திக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நிலையை பற்றி எடுத்து சொல்றார். இப்போ அந்த யூத அறிஞர்கள் இவர்களை பார்த்து சொல்றாங்க, அந்த முகமதிடம் இந்த 3 கேள்விகளையும் கேளுங்க. முதலாவது, முன்னொரு காலத்துல வாழ்ந்த ஒரு குறிப்பிட்ட வாலிபர்களை பற்றி ஏதாவது செய்தி தெரியுமா அப்படின்னு கேளுங்க. அடுத்து, பூமியின் கிழக்கு மேற்கு பகுதிகளை எல்லாம் சுற்றி வந்த ஒருவரை பற்றிய செய்தி தெரியுமா அப்படின்னு கேளுங்க. மூன்றாவதாக, ரூஹ் என்றால் என்ன அப்படின்னு இந்த 3 கேள்விகளையும் கேளுங்க. இவற்றுக்கு அவர் சரியான பதில் சொன்னால் அவர் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தூதர் தான்.
இல்லை என்றால் அவர் தானாக இட்டுக்கட்டி பேசுபவர் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு அந்த யூதர்கள் விளக்கம் சொல்லி இவங்களை அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. இப்ப நலர் மக்காவுக்கு வந்து, குறைஷிகளே, உங்களுக்கும் முகம்மதிற்கும் இடையில் உள்ள பிரச்சனைக்கு சரியான தீர்வை கொண்டு வந்திருக்கின்றோம் அப்படின்னு நடந்ததை சொல்றார். இப்ப அந்த குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று அந்த மூன்று கேள்விகளை கேட்கிறாங்க. அவங்க கேட்ட சில நாட்களுக்கு பிறகு 18வது அத்தியாயம் சூரா அல் காஃப் இறக்கப்படுகிறது. அந்த சூறாவில் குகைவாசிகளாகிய அந்த வாலிபர்களுடைய வரலாறும் பூமியை சுற்றி வந்த துல்கர்னைன் என்பவருடைய சரித்திரமும் மிக தெளிவாக அல்லாஹ்வினால் சொல்லப்பட்டிருக்கிறது. ரூஹு பற்றிய பதிலை அல்லாஹ் 17வது அத்தியாயம் சூரா பனி இஸ்ராயீல் 25வது வசனத்துல, முகம்மதே, ரூஹ் என்ற உயிரை பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். உயிர் என்பது எனது இறைவனின் கட்டளைப்படி உள்ளது. நீங்கள் அதை பற்றிய அறிவு மிக குறைவாகவே கொடுக்கப்பட்டுள்ளீர்கள் என்று கூறுவீராக என்று அல்லாஹ் சொல்றான். இதன் பிறகுதான் குறைஷிகள் முகமது உண்மையாளரே, சத்தியத்திலும் உள்ளவரே அப்படின்னு தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் இந்த அநியாயக்காரர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துறாங்க. இதுவரையில நாம சொன்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழைப்பு பணிக்கு இணை வைப்பவர்கள் செய்த எதிர்ப்பின் ஒரு சிறு பகுதி தான். குறைஷிகள் படிப்படியாக பல வழிகளை ஒன்றின் பின் ஒன்றாக மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. முதல்ல வன்மை, அடுத்தது மென்மை, அடுத்தது சர்ச்சை, பிறகு சமரசம், அடுத்தது எச்சரித்தல், பிறகு ஆசை ஊட்டுதல், பிறகு ஊளையிடுதல், அப்புறம் அடங்குதல், பிறகு தர்க்கித்தல், அடுத்து நயமாக பேசுதல், கடைசியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு கொடுக்க சொல்லுதல், பிறகு தாங்களே விட்டு கொடுத்தல், அப்புறம் கொஞ்சம் முன்னேறுதல், உடனே பின்வாங்குதல். இந்த மாதிரி பல வகையான பரிமாணங்களோட என்ன செய்வதென்றே புரியாமல் நிலை தடுமாறி நின்றாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியில் குறுக்கிடாமல் ஒதுங்கிக் கொள்வது மட்டும் அவர்களுக்கு கசப்பாக இருந்தது. அவர்களுடைய நோக்கமே இஸ்லாமிய அழைப்பை அழிக்கணும், இறை நிராகரிப்பை வளர்க்கணும் என்ற நோக்கத்திலேயே இருந்தது. இந்த மாதிரி அனைத்து வழிகளிலும் அவங்க தோல்வியை கண்டதனால இறுதியாக வாள் எடுப்பதை தவிர அவர்களுக்கு வேறு வழி தோணலை. ஆனாலும் வாள் எடுத்தால் பிரச்சனை அதிகமாகும், உயிர் பலியும் அதிகமாகும் அப்படிங்கிற பயமும் அவங்களுக்கு இருந்தது. அதனால என்ன செய்வதென்று தெரியாம பெரும் குழப்பத்தில் இருந்தாங்க. நடந்த நிகழ்வுகளை எல்லாம் அபு தாலிப் அவர்கள் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறதுனால அவங்க சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஏற்கனவே குறைஷிகள் அபு தாலிப் கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்று விடுவதற்காக தங்களிடம் ஒப்படைக்கணும்னு கேட்டதை நிரூபிக்கிற மாதிரி உக்பா, அபுஜஹல் போன்றவர்களுடைய செயல்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்ததுனால அபு தாலிப் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இப்போ அபு தாலிப் அவர்கள் ஹாஷிம் மற்றும் முத்தலிப் கிளையார்களை ஒரே நேரத்தில் ஒன்று கூட்டி அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறாங்க. இந்த இரு கிளைகளிலும் உள்ள முஸ்லிம்கள் மட்டும் இல்லாமல் நிராகரிப்பவர்களும் இணைந்து பாகுபாடு இல்லாமல் அனைவரும் அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கிறாங்க. இதற்காக இந்த இரண்டு கிளையார்களும் காபால ஒன்று கூடி ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறாங்க. ஆனால் அபுதாலிப்பின் சகோதரர் அபூ லஹப் மட்டும் இதற்கு உடன்படாமல் இவர்களை விட்டு பிரிந்து மற்ற குறைஷிகளுடன் சேர்ந்து கொள்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், இதன் தொடர்ச்சியாக குறைஷிகள் ஹாஷிம் முத்தலிப் கிளையார்களை ஒதுக்கி வைக்க தீர்மானம் நிறைவேற்றியது. அதனைத் தொடர்ந்து அவர்களை அபுதாலிப் கணவாயில் 3 ஆண்டுகள் ஒதுக்கி வைத்தது. இது போன்ற செய்திகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் சுருக்கமாக பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு நாம் அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.